படிப்பு யூடியூப் சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி 30ஆம் தேதிக்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய முக்கியமான நடப்பு நிகழ்வு என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். சரி, ஃபஸ்ட்டு நடப்பு நிகழ்வு என்ன இருக்குது அப்படின்னா, 100வது ராக்கெட் இஸ்ரோ சாதனை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இஸ்ரோவின் 100வது ராக்கெட் GSLV F-15 ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து வெற்றிகரமாக விண்ணில் புதன்கிழமை செலுத்தப்பட்டது. இந்த ராக்கெட் சுமந்து சென்ற அதிநவீன NVS 2 செயற்கைக்கோள்கள் திட்டமிட்டபடி புவியின் வட்டப்பாதையில் நிலைநிறுத்தப்பட்டது. இத்திட்டம் வெற்றியை அடைந்ததைத் தொடர்ந்து இஸ்ரோ தெரிவித்தது. அமெரிக்காவைப் போல இந்தியாவிலும் தரைவழி, கடல்வழி, வான்வழி போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு பயன்பாட்டிற்காக உதவும் மண்டல வழிகாட்டுதல் செயற்கைக்கோள் அமைப்பு ISIRNSS உருவாக்க இஸ்ரோ முடிவு செய்தது. இதற்காக ரூபாய் 1420 கோடி செலவில் IRNSS 1A, 1B, 1C, 1D, 1E, 1F, 1G என்று 7 செயற்கைக்கோள்கள் வடிவமைக்கப்பட்டது. அவை கடந்த 2013 முதல் 2026 2016 வரையான காலகட்டத்தில் வெற்றிகரமாக விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டது. இதன் மூலமாக இந்தியாவின் பிரத்யேகமான வழிகாட்டியாக நாவிக் தொழில்நுட்பம் செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. இந்த வசதி வாயிலாக தற்போது நாட்டின் கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது மேம்படுத்தப்பட்ட செயற்கைக்கோள்கள், அதாவது 2023இல் அனுப்பப்பட்ட NVS-01 செயற்கைக்கோள் மாற்றாக அதிநவீன NVS-2 செயற்கைக்கோள்கள் இஸ்ரோ வடிவமைத்தது. GSLV F rocket மூலமாக விண்ணில் இஸ்ரோ செலுத்த முடிவு செய்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த ராக்கெட்டை பற்றி டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. தரையிலிருந்து புறப்பட்ட 19 நிமிடங்களில் 322 கிலோமீட்டர் தொலைவில் திட்டமிடப்பட்ட வட்டப்பாதையில் செயற்கைக்கோள் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டது. அதன் அடுத்த சில நிமிடங்களிலே பெங்களூரின் ஹாசன் மையத்தின் கட்டுப்பாட்டுக்குள் NVS-02 செயற்கைக்கோள் செயல்பாட்டுக்கு வந்தது. குறைந்தபட்சம் 170 கிலோமீட்டர் தொலைவாகவும் அதிகபட்சம் 36,577 கிலோமீட்டர் தொலைவாகவும் புதிய வட்டப்பாதையில் தற்போது அந்த செயற்கைக்கோள் வலம் வந்து வருகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. போக்குவரத்து கண்காணிப்பு NVS-02 செயற்கைக்கோள் 2250 கிலோ எடை உடையது. இதன் ஆயுட்காலம் 10 ஆண்டுகள். இதில் L1, L5, C மற்றும் S pant டிரான்ஸ்ஃபார்மர்கள், உள்நாட்டிலே தொழில்நுட்பத்தின் தயாரான ரூடியம் அணுக்கடிகாரம் உள்ளிட்ட பல்வேறு அதிநவீன தொழில்நுட்பங்களும் இதில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து இதில் வேற என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, GSLV F-15 rocket இஸ்ரோவின் 100வது ராக்கெட் திட்டமாகும். இதுவரை முன்னெடுக்கப்பட்ட 100 ஏவுதளங்களில் 91 வெற்றி பெற்றது. GSLV வகை ராக்கெட் மூலமாக 17 முறை அனுப்பப்பட்டது. இதில் 13 முறை வெற்றி பெற்றுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Thank you.
அடுத்த நடப்பு நிகழ்வாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்த 5 ஆண்டுகளில் மேலும் 100 ராக்கெட்கள் விண்ணில் செலுத்த இஸ்ரோ சாத்தியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை சொன்னது யார் அப்படின்னா இஸ்ரோவின் தலைவர் வி. நாராயணன் அவர்கள். இது போன்ற அடுத்த 2 ஆண்டுகளில் குலசேகரப்பட்டின ஏவுதளம் முழுமையாக பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. GSLV F-15 rocket வந்து வெற்றி அடைந்ததை தொடர்ந்து இந்த செய்தியாளர் சந்திப்பில் இதை சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் விண்ணின் ஆய்வுத்துறையில் புதிய மைல்கல் சாதனை இஸ்ரோ எட்டியுள்ளது. மனிதர்களை விண்ணுக்கு அனுப்பும் ககன்யான் திட்டம், சந்திரயான் 4, சந்திரயான் 5, செவ்வாய் கிரகத்தில் தரையிறங்கும் திட்டம், வெள்ளிக்கோள் ஆய்வு திட்டம் என பல திட்டங்களை அடுத்தடுத்து முன்னெடுக்க உள்ளோம். இதில் ஒப்புதல் பெற்ற திட்டங்களுக்கு நிகழ் ஆண்டிலே செயல்படுத்த முடிவு செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? தேசிய விளையாட்டுப் போட்டிகள் நடந்துச்சு இல்லையா, அதில் தமிழகத்துக்கு தங்கம் உட்பட 4 பதக்கங்கள் கிடைச்சிருக்கு. அது எங்கே நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருவோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் உத்தரகண்ட் மாநிலத்தில் டேராடூனில் நடைபெற்ற தேசிய விளையாட்டுப் போட்டிகள் நீச்சல், ட்ரையாத்லான் தமிழகம் தலா 1 தங்கம், 1 வெள்ளி, 2 வெண்கல பதக்கங்களை வென்றுள்ளது. உத்தரகண்ட் மாநிலத்தில் 38வது தேசிய விளையாட்டுப் போட்டிகள் செவ்வாய்க்கிழமை தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் நீச்சல் ஆடவர் போட்டியில் 100 மீட்டர் பட்டர்ஃப்ளை பிரிவில் தமிழகத்தைச் சேர்ந்த வீரர் ரோஹித் பெனடிக்ட் தங்கம் வென்றார். இது தேசிய போட்டிகளில் முதல் தங்கப் பதக்கமாக அமைந்துள்ளது. இதேபோல 400 மீட்டர் பிரிஸ்டல் ஆடவர் பிரிவில் தமிழக அணி வெள்ளிப் பதக்கம் வென்றது. மகளிர் 400 மீட்டர் பிரிஸ்டல் பிரிவில் தமிழகம் வெண்கலம் வென்றது. இதேபோல் கலப்பு அணியான ட்ரைத்லான் பிரிவில் வெண்கலம் வென்றது. மேற்கு ஆப்பிரிக்க கூட்டணியில இருந்து புர்கினா பாசோ, நைஜர், மாலி விலகல். மேற்கு ஆப்பிரிக்கா பிராந்திய நாடுகளின் முக்கியத்துவம் வாய்ந்த கூட்டமைப்பில் இருந்து இராணுவ ஆட்சி நடைபெறும் புர்கினா பாசோ, நைஜர், மாலி ஆகிய நாடுகள் அதிகாரப்பூர்வமாக புதன்கிழமை விலகின. மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளின் இடையான பொருளாதார ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்காக 15 உறுப்பு நாடுகள் கடந்த 1975ஆம் ஆண்டு அமைக்கப்பட்ட அமைப்பு மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளின் பொருளாதார சமுதாயமாகும். இதில் வந்து வெளியே வந்திருக்காங்க இந்த நாடுகள் எல்லாமே. இதுக்கான கூட்டமைப்புக்கு பேர் என்ன அப்படின்னா எக்கோவாஸ் அப்படிங்கிறது தான் இதுக்கான கூட்டமைப்புக்கான பேர். குடியரசு தின அணிவகுப்பு, சரிங்களா? தில்லியில் நடைபெற்ற குடியரசு தின அணிவகுப்பில் மகா கும்பமேளா காட்சிப்படுத்திய உத்தரப்பிரதேச மாநிலத்தின் அலங்கார ஊர்தி முதல் பரிசை வென்றது. முதல் பரிசு வந்து யார் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்து முப்படைகளின் ஜம்மு காஷ்மீர் ரைபிள் படைப்பிரிவின் வீரர்களின் அணிவகுத்த குழுவுக்கு முதலிடம் கிடைத்துள்ளது. இது நாட்டின் 76வது குடியரசு தினம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்பட்டது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் தேசிய கொடி ஏற்றி மரியாதை செலுத்தினார். இது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஜனவரி 26ஆம் தேதி குடியரசு தின அணிவகுப்புல மக்களின் தேர்வுக்காக குஜராத் முதலிடம். கூடுதலாக ஜனவரி 26ஆம் தேதி 28 முதல் அரசு வலைதளம் மூலமாக தங்கள் விருப்பமான அலங்கார ஊர்திகளை மற்றும் அணிவகுப்பு குழுவை இணையதளத்தில் பொதுமக்கள் வாக்களிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, பொன்னாலான இந்தியா பாரம்பரியம் மற்றும் மேம்பாடு என்ற கருப்பொருளை கொண்ட குஜராத்தின் அலங்கார ஊர்திக்கு முதலிடத்தையும், உத்தரப்பிரதேசம், உத்தரகண்ட் முறையே இரண்டாவது மற்றும் மூன்றாவது இடங்களையும் பெற்றன. மத்திய அமைச்சகம் மற்றும் துறைகளில் சிறந்த அலங்கார ஊர்திகளுக்கான விருது பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல மேம்பாட்டு அமைச்சகத்துக்கு கிடைத்துள்ளது. சிறந்த அணிவகுப்பு குழுவுக்கு மக்களின் விருது முப்படைகளின் சிக்னல் படைப்பிரிவுக்கும் துணை இராணுவ படைகளுக்கும் சிஆர்பிஎஃப்க்கும் கிடைத்தது. கலைஞரின் கனவு இல்ல திட்டத்திற்கு மேலும் ரூபாய் 500 கோடி நிதி ஒதுக்கி முதல்வர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இது குறித்து தமிழக அரசு சார்பில் புதன்கிழமை வெளியிட்ட செய்தி குறிப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டின் கிராமப்புற பகுதிகளில் 8 லட்சம் குடிசை வீடுகள் உள்ளதாக கணக்கெடுப்பில் கண்டறியப்பட்டது. அதன் அடிப்படையில் 2030ஆம் ஆண்டுக்குள் ஊரக பகுதியில் 8 லட்சம் வீடுகளை புதிதாக கட்ட அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. நிகழ் ஆண்டில் 1 லட்சம் வீடுகள் கட்டுவதற்கான அனுமதி வழங்கப்பட்டு பணிகள் நடந்து வருகிறது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பண்டைய பழங்குடியினருக்கு வீடு கட்டும் திட்டத்தின் கூடுதலாக ரூபாய் 108.70 கோடி தமிழக அரசு ஒதுக்கியுள்ளது. பண்டைய பழங்குடியின மக்களுக்கான பிரதம மந்திரியின் பெருந்திட்டத்தில் கீழ் தமிழ்நாட்டின் 11,947 வீடுகள் கட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதில் இதுவரை 6,559 வீடுகள் கட்ட உத்தரவு வழங்கப்பட்டு பணிகள் நடந்து வருகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரி, ஒவ்வொரு ஆண்டும் குடியரசு தினம் நிகழ்வு நடைபெற்ற பிறகு மூன்றாவது நாள் பாசறை திரும்பும் அப்படிங்கிற நிகழ்ச்சி நடைபெறும். அது ஜனவரி 29ஆம் தேதி நடைபெற்றுச்சு. சரிங்களா? குடியரசு தின கொண்டாட்டங்களின் நிறைவு விழாவாக தில்லியில் விஜய் சௌகான் பகுதியில் புதன்கிழமை நடைபெற்ற முப்படைகளின் பாசறை திரும்புதல் நிகழ்வு நடைபெற்று சிறப்பாக நடைபெற்றதாக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மொத்தம் ரூபாய் 34,300 கோடி முதலீட்டில் தேசிய முக்கிய கனிம திட்டத்திற்கு பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கு. மத்திய அரசின் பங்களிப்பாக 16,300 கோடி ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. எஞ்சிய 18,000 கோடி நிதி பொதுத்துறையின் நிறுவனங்களில் முதலீடு செய்யப்பட உள்ளதாக சொல்லியிருக்காங்க. இது இந்தியாவின் பசுமை எரிசக்தி துறையின் தன்னிறைவை அடையும் வகையில் 7 ஆண்டுகளில் செயல்படுத்த இருக்கதாக சொல்லியிருக்காங்க. இதற்காக 34,300 கோடி செலவாகும் என உத்தேசிக்கப்பட்டுள்ளது. இதில் அவர் கூறிய முக்கிய செய்தி, முக்கிய நிகழ்வு என்ன அப்படின்னா, நாடின் முக்கிய கனிமங்களுக்கு இறக்குமதி சார்ந்திருப்பதை குறைந்தது, தன்னிறைவை உறுதிப்படுத்தும் உதவும் நாட்டின் பொருளாதாரத்துக்கு முக்கிய கனிமங்கள் இன்றியமையாதவை ஆகும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. எத்தனால் கொள்முதல் விலை உயர்வு. சி வகை கடின வெள்ளப்பாக்கிலிருந்து உற்பத்தி செய்யப்படும் எத்தனாலுக்கு வரும் அக்டோபர் 31ஆம் தேதி உடன் நிறைவடைகிறது. 2024 மற்றும் 25ஆம் தேதிக்கான காலகட்டத்துக்கான கொள்முதல் விலை லிட்டருக்கு ரூபாய் 1.69 வீதம் உயர்த்தி ரூபாய் 57.97 மத்திய அரசு நிர்ணயம் செய்துள்ளது. மத்திய அரசின் அவை ஒப்புதலுக்கு இது ஒப்புதல் அளிக்கப்பட்டு உள்ளது அப்படின்னு கொடுத்திருக்காங்க.